என்ன பங்காளி, என்னது?
பங்காளி, ஊரை விலைக்கு வாங்கலாம்னு இருக்கேன் பங்காளி.
ஆ
ஆமாம். ஏன் பங்காளி,
ஊரை விலைக்கு வாங்குறிய?
ஏன் பங்காளி, பிள்ளைக்கு என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்குது.
அடாடாடா,
ஆமாம், வாயில் வச்சாலுமே அது சப்பி சப்பி மூஞ்சில துப்புது.
அதுதான் புள்ள அப்படி ஒல்லியா இருக்கோ?
ஆமாம் பங்காளி, ரொம்ப ஒல்லியாக இருக்குது, உடஞ்சி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை.
சரி பங்காளி, எனக்கு ரொம்ப நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப சோகத்தை ஏற்படுத்திட்டீங்க மனசுல.
ம்
அதனால நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பங்காளி பேசிட்டு இருக்கும் விழுகுது.
ம்
தாத்தா பாட்டியெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி சின்ன பிள்ளையில செஞ்சு கொடுத்தாங்க.
ம்
யாவும் இருக்காங்க திண்ணியல சப்பி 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 சப்பி, ஓகேவா? அதை மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம், திங்க வச்சு பார்ப்போம். ஆ, அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே, பண்ணி பார்ப்போம். ம் ஆ பண்ணலாம்.
செஞ்சு பார்த்து செஞ்சுவோமா? ஏடியா கட்டில் ஏடியா ஏடியா வேமா. இப்போதான் மட்டை கிட்டெல்லாம் பிச்சு போட்டு கிடக்குறேன். எந்திரிச்சு பார்ப்போம். தனவேந்த வேலை கேட்டிருக்காப்புல, பிள்ளைக்காக கூழு கிண்ட சொல்லியிருக்கான். அதனால தனவேந்தன் செய்யணும். வணக்கம், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? நவதானிய கூழு. கண்டா நிறைய சமைக்கிறோம், அடாவடியா குடிக்கிறோம். வாங்க கூழு செய்யலாம்.
எப்படி இப்போ போகவில்லையே?
அல்ல பங்காளி, ஒரே புகை, பிறகுல ஈரமா இருக்கு, அதனால புகையுது.
ம்
என்ன உன் மகளுக்கு செஞ்சு கொடுத்துடலாமா?
கொடுத்துறோம்.
சரி வா, ட்ரை பண்ண முயற்சி பண்ணுவோம்.
ம் முயற்சி பண்ணுவோம்.
முயற்சி பண்ணோம்னு வச்சுக்க, எதை வேணாலும் செய்யலாம். என்ன பங்காளி?
ஆமாம், அவளை
வாங்க முதல்ல இதை கிண்டுவோம்.
நம்மளால முடியாததா?
ஆமா, என்ன அப்படி பண்றீங்க?
ஆமாம். இது என்னது? இது என்னது?
இது என்னது? இது என்னது?
என்னது? அங்கே அவுத்து பா அவரு பார்ப்போம்.
என்னது? அவுத்து பார்க்கணுமா?
ம்
என்ன பங்காளி இப்படி சொல்றீங்களே?
ஆமாம்.
அவுப்புமா?
ஆ வைப்போம்.
கேப்பே
ஏப்ப ஆ கொட்டு கொட்டும் கம்மி கொட்டும்.
கொட்டுவோமா? அதை கொட்டு கொட்ட போறோம்.
ம்
ஆ, இப்போ இவ்வளோ கிண்டிக்கிட்டு கொட்டிக்கிட்டு கிண்டுறோம்.
ம்
அப்படி நல்லா சட்டி போய் பங்காளி பிடிங்காத, நல்லா வ பொண்ணு ஒரு வேளை வறுத்துக்கணும். ஆ, அப்படி கறிக்கிட்டோம்னா போச்சு, கறிக்கிட்டோம்னா கூழ் இதாயிரும்.
போச்சு.
கேப்பைய வறுத்தாச்சு, கொட்டிக்கிருவோம். ஆ, கேப்பைய வறுத்தாச்சு.
அடுத்து
மறுபடியும் கடாயை வச்சுட்டு அடுத்து என்ன?
கம்பு
ஆ, கம்பு கிண்டணும்.
கிண்டணும்.
கம்பை நல்லா கருக விடக்கூடாது.
கருவி விடக்கூடாது.
ஆமாம்.
அதே மாதிரி கிண்டி அதில் போடுவோம், நல்லா இருக்காது, டேஸ்ட்டு போயிடும்.
ஆ, கருகுனா என்ன ஆகும்? டேஸ்ட் மாறி போயிடும். ஆமாம், அப்புறம் குழந்தை மறுபடியும் மூஞ்சில துப்போம்.
ஆமாம்.
ரைட்டு, வறுத்துக்கிறோமா?
ஆ
நல்லா செவந்துருச்சு, போதும். ரொம்ப கருகுனோம்னா பங்காளி கசந்துரும்.
பங்காளி, அடுப்பு நல்லா கலகலன்னு எரியுதா?
ம் பெரிய பங்காளி.
அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அடுத்து வந்து நம்ம சோளம்.
சோளம்.
ம்
சோளம் எதுக்கு எதுக்கு தெரியுமா?
இது ஆ ம்
முழிக்க வேண்டாம், திருக்கு பொறுக்கணும். இதை அவுக்க முடியல உங்களால். எதுக்கு தெரியுமா சோளம்? சோளம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
சோ ஆ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கட்டு.
என்ன?
இல்லை இல்லை, இது எதுக்கு சோளம் கட்டல?
ஆ,
அது எதுக்கு சொன்ன?
எதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது.
உடம்புக்கு நல்லது.
ஆ
நான் நான் சொல்கிறேன்
நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஓகே.
நான் சொல்கிறேன் அது
ஆ சரி சொல்லுங்க, சோளம் எதுக்கு?
சொல்றா.
வந்து வந்து உடம்புக்கு நல்லது நல்லது.
உடம்புக்கு நல்லது. இப்போ என்ன பண்ண போறோம்?
ஆமாம், வறுக்க போகிறோம்.
இதையும் போட்டு வறுக்கிறோம்.
ம் நல்ல கிண்டன், நல்ல கிண்டணும்.
ஆக்ஷன். ஆ ஆ ஓகே. பங்காளி
ஆ சொல் பங்காளி.
என்ன பண்ணுறது?
இப்போ கீ நல்லா கிண்டணும்.
கிண்டுறோம்.
ஆமாம்,
வேட்டியை மடிச்சு கட்டுங்க, இல்லைன்னா அது அடுப்பு நெருப்பற்றி எரிஞ்சிரும், எரிய வேண்டியது.
எரிஞ்சிடும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
கிண்டிடுவோமா?
அது வேறு. ஆ கிண்டுங்க, நான் உள்ளே தள்ளி விட்றேன்.
இங்கே வர கிண்டாம கறி இருச்சு பாருங்க. ஆ தள்ளி விடுங்க.
ஆமாம்,
ஆமாம் போதும் பங்காளி, போதும்.
போதும். ம் போதும்.
சோளம் வரவற்றது போதும். ஏன்னா நம்ம பாப்கார்ன் செய்யலை, இதை மாவை அரைக்கிறதுக்கு நம்ம செய்யறோம். பாப் பாப்கார்னா இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
செய்கிறோம். ம்
எப்படி இருக்கு? கொட்டியாச்சு.
போட்டு.
ஆமாம் பங்காளி, அடுப்பு நல்லா சீரா
ஆ நல்ல எரியணும் எரியணும்.
அதை எடுங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்? இன்னும் ஒன்னே ஒன்று பாக்கி இருக்கு.
அடுத்து
அது பேர்
கேப்ப. சி கேப்பங்கன்னா இது
எது? யோ கேப்ப இல்லைங்க, இது என்ன?
இது
இது பேர் என்ன? இது பேர் என்ன?
என்னவா இருக்கும்?
எது என்னங்க சொல்லுங்க?
மறந்துட்டேன் மறந்துட்டேன் பேர் என்ன?
இது பேரு மே. பங்காளி, இது பேர் என்ன?
கோதுமை.
கோதுமை. இப்ப யாவும் வந்துருச்சா?
ஆ நல்லா வந்துருச்சு.
போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
சரி பங்காளி, இப்ப என்ன போறீங்க அடுத்து?
ஆ அது வந்து ஆமாம்.
நெருப்புல இறங்க முடியல, காமெடி ஒன்று வந்துருக்குல்ல. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்?
ம் முந்திரி இப்போ
முந்திரியையும் பாதாமையும் நெய்யில போட்டு வறுத்து எடுக்க போறோம்.
வறுக்க போகிறோம். ம் ம் வறுத்து எடுக்க போகிறோம்.
என்ன டேஸ்ட்? வறுத்து எடுக்க போறோம்.
இப்போ நெய் ஊற்றியாச்சு.
பாதாமும் முந்திரி தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
லேசா வறுத்தாச்சு. நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை, சுத்தமான நாட்டு பசு நெய்யில்.
நெய்.
நவதானியங்களில் செய்ய போகிற கூழுக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியும், நான் முதல்ல சொல்லிட்டேன் என்னென்னு. மறுபடியும் சொல்கிறேன். கேப்பை, கம்பு, சோளம், கோதுமை, சுத்தமான நாட்டு பசு நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்ட முந்திரி, பாதாம். நம்ம இதை கொண்டு போய் சுத்தமாக நைஸாக நைஸாக அரைச்சி கூழு மாதிரி கிண்டி கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையை போட்டு அதில் இனிப்புக்கு, அதாவது சுவைக்கு கொஞ்சோண்டு அதில் உப்பு போடணும். உப்பு போட்டுக்கிட்டு என்ன பங்காளி, உப்பு போட்டுக்கிட்டு சுத்தமான உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுமா என்னம்மா, நாட்டு சர்க்கரை இதே நம்ம போட்டு நல்லா கூழு மாதிரி கிண்டி கொடுக்குறோம் குழந்தைக்கு.
ஆமாம், இருக்கணும். கிண்டி
எம்மியாக சாப்பிடணும். போடுங்க கையை.
ஓகே.
ஏய், இதை கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எதுக்குடா இந்த கூழ் கிண்டுறதுக்குப்பா, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க.
மஞ்சள் மஞ்சள் கொண்டாந்துருக்கேன், முழு மஞ்சள்.
தண்ணி நல்லா காயட்டும். பங்காளி, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து தேவையான அளவு தான் செய்ய போகிறோம்.
ம் சொல் பங்காளி. ஆ
அதனால் ஏன்னா மாவு வந்து கம்மியாக தான் கலக்கி நம்ம செய்ய போகிறோம். சரியா?
நான் பொறுக்கி வச்ச நான் தூக்கிட்டு வந்தியல, இதேப்பா தூக்கிட்டு வந்திய.
நல்லா அடுப்பை எரிக்கணும்,
ஓகே.
விடாமல் எரிங்க.
ஆ
நான் எதுக்காக மாவை தனியாக கொட்டி கலக்கிறேன்னா, தண்ணியில் கலக்கிறேன்னா, அதில் நம்ம டேரெக்டாக போட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னா கெட்டி பிடிச்சி போயிடும், கட்டி கட்டி பிடிச்சி போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, தனியாக ஒரு சட்டியில் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிக்கணும்.
ஆ ஆ ஆ ஓகே பங்காளி.
என்ன சரியா பங்காளி? சரி பங்காளி, இங்கே இருங்க, இந்த பதத்தில் இருக்கணும் பங்காளி.
ஓ ஓ ஆ சரி.
தேங்காய்
இந்தா.
என்ன பங்காளி ஆளை காண தேங்கான்னு சொன்னா எங்க போனாப்புல? பங்காளி எங்க தலை வந்தேன்? யோ என்ன பண்ணிட்டு இருக்கா?
நீ தான் பங்காளி தேங்காய் இருக்கு சொன்ன.
யோ தேங்காய் அங்க மாதிரியா இருக்கு, அந்த தேங்காய் எடுத்து அதை உடச்சி திருவியானா எதுக்கு தென்னை மரத்தை ஏறிக்கிட்டு இருக்க?
அங்கே சரி
அதை எடுத்துட்டு வா.
இந்த பங்காளி.
இதுதான் தேங்காய். இதை தான் நம்ம உனக்கு உடச்சி இதை நம்ம நல்லா திருகி அதில் போட்டோம்னு வச்சுக்க, நல்லா காம நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ தேங்காய் வெட்ட அதனால ஏறின பங்காளி.
நீ என்ன தென்னை மரத்தில் ஏறிட்டு இருக்க பங்காளி? சரி சரி, நல்லது நல்லது. சரி நீங்க அடுப்பு ஏறிங்க, நல்லா சீரா ஏறிங்க.
ஓகே பங்காளி.
அடாடாடாடா, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு தேங்காவை பாருங்க பங்காளி.
ஆ சொல் பங்காளி.
தேங்காய் டேஸ்டாக இருக்கு.
ஆ தண்ணியை நீ மட்டும் குடிச்சு விட்ட, என்னக்கிட்ட கொடுங்க.
கிடைக்காது, அது கிடையாது, அது கிடையாது பங்காளியோ, அது கிடையாது.
ஆ
ஏன்னு கேளுங்க, தனியாக தான் குடிக்கணும்.
ஆ ஆ
ஏன்னா எல்லாம் கீழே ஊற்றி போச்சு.
இப்போ நீ குடிக்கல அதானே.
நான் கொஞ்சோண்டு தான் குடித்தேன். ஆமாம். என்ன
என்ன பங்காளி கொஞ்சம் எடுக்க விடாதா?
ஆ அதுக்கு பத்தாது தம்பி, இதை எடுத்து நீ தின்னுடா பார்த்துறியா?
என்ன பங்காளி நீ உன்னோட மிஞ்சாரு. நான் வரல பங்காளி போகிறேன்.
போறியா?
ஆமாம் ஆ நான் போகிறேன் பங்காளி, நான் கிளம்புறேன் பங்காளி.
சரி போ, கிளம்பு பங்காளி, கிளம்பு பங்காளி, கிளம்பு பங்காளி, கிளம்பு பங்காளி. பங்காளி இந்த பங்காளி, இந்தாங்க இந்தா இந்த சரி சரி இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆமாம் நான் கிளம்புறேன்.
கொஞ்சோண்டு கொஞ்சம்.
ஆ ஓகே பங்காளி.
சரி ரைட், கோவப்படாதீங்க.
ஆ இருக்கு பங்காளி,
ஆமாம் ஆமாம். என்ன பங்காளி டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கும் பங்காளி.
சரி சரி. என்ன பங்காளி அடுப்பெல்லாம் வச்சு முடிச்சிட்டீங்களா?
எரிச்சி எரிச்சிக்கிட்டே இருக்கு பங்காளி.
தண்ணி கொதிக்குதான்னு பார்த்தீங்களா?
தண்ணி கடந்து கதை அப்போ தான் கொதிக்குது.
கதை புதான்னு.
ஆமாம்
ஏன்னா நானும் த்ரீ முடிச்சுட்டேன், அடுத்த வேலைக்கு நான் போகணும்ல.
இங்கே இங்கே கொதிக்குது பங்காளி.
ஓகே, நீங்கள் சொன்னால் சரி, நீங்கள் சொன்னா சரி, நீங்கள் சொன்னா சரி, நீங்கள் சொன்னா சரி, நீங்கள் சொன்னா சரி.
ஆ நீங்கள் வாங்க, நீங்கள் இங்கே வாங்க.
எப்பா தண்ணி கொதிக்கவே இல்லை பங்காளி.
கொதி
என்ன அப்படி பண்றீங்க? என்ன அப்படி பண்றீங்க?
கொதி அள்ளி அள்ளி போடுங்கண்ணா.
ஊதுங்க, கொடுத்து ஊதுங்க, அப்படி ஊதுங்க.
ஊதம் தான் நல்லா இருக்கும்.
ஊதாங்களே பங்காளி, இப்படி நேராக ஊதக்கூடாது பங்காளி. இப்படி வச்சுக்கிட்டு சைடாக இப்படி கொடுக்கணும். இப்படி இப்படி கொடுக்கணும் மூஞ்ச. இப்படி என்ன பவுடர் போட்ட மாதிரி இருக்குங்க.
ஆனால்
எல்லாத்துலேயும் ஒரு தனி திறமை இருக்குது பங்காளி, சரிங்களா? இப்போ எப்படி இருக்குது?
உண்மைதான் பங்காளி.
ஓகே.
ஓகே.
மண் சட்டியில் கூழு, நவதானிய கூழு, அதை அப்படியே அதில் ஊற்றி தேங்காய் பூவை போட்டு சர்க்கரையை போட்டு ஏலஞ்சுக்கை போட்டு கலக்கி அப்படியே கொஞ்சம் வேக வச்சு எடுத்து குடிச்சு தொண்டையில் இறங்குனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ கூழு ம் ஊற்றி போட்டு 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 கலக்கி வேக வச்சு ஆ கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமாம்.
அதனால நம்ம எதில் செய்யணும்?
மண்பானையில் செய்யணும், தண்ணி இல்லை.
மண் சட்டியில தான் நம்ம செய்யணும்.
ஆமாம், மண் சட்டியில்.
பாரம்பரியமான மண் சட்டியில். Okay okay okay.
Okay okay okay.
பங்காளியோ, சட்டி காஞ்சிருச்சா?
சொல்லு பங்காளியோ. காஞ்சிருச்சு பங்காளி.
இப்ப நம்ம கலக்கி வச்சிருந்த கலக்கி வச்சிருந்த மாவு அதை நம்ம ஊத்த போறோம்.
கூழு மாவு ஊற்ற போகிறோம்.
ஊத் ஊத்துவோமா?
ஊற்றுங்க ஊற்றுங்க பங்காளி.
எதனால அப்படி ஊத்துறோம்? கெட்டிப்படாம இருக்க.
கெட்டி ஆ கெட்டி போடாமல் இருக்க.
ஆ, அப்படி ஒரு கலக்கு மண் பானையில.
அப்படி ஒரு கலக்கு மண் பானையில். அப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு.
இங்கிட்டு ஒரு கல, இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, அவ்வளவுதான்.
ஆ
பாருங்க, இந்த மாதிரி பதத்துல இருக்கணும் பங்காளி.
ம் ஆ
பங்காளி வாங்க, தேங்காய் பூ போடணும். அங்கே என்ன ஓரம் அடிக்கிறீங்களே, வாங்க. இதை பிடிங்க, இதை பிடிங்க, ஆப்பே பிடிங்க, ஆப்பே பிடிங்க, ஆப்பே பிடிங்க.
வாங்க. ஆ போடுங்க.
கிண்டுங்க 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 கிண்டுங்க, அடி பிடிக்காம கிண்டுங்க, அடி பிடிக்க விடாம கிண்டுங்க. கிண்டு கிண்டுங்க கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க. சட்டியை பொத்து போடாதீங்க. அடுத்து என்ன பண்றோம்? சர்க்கரையை போடுறோம். சர்க்கரை
சர்க்கரை,
சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை.
ம்
அடுத்து உப்பு, ரொம்ப போடக்கூடாது, உப்பு கம்மியா.
உப்பு,
அடுத்து என்ன பண்ண போறோம்? ஏலம் ஏலம் ஜுக்கு,
சுக்கு.
அப்பதான் கொஞ்சம் வாசனையா இருக்கும். அவ்வளோதான்.
பங்காளி, அடுப்பு கொஞ்சம் சீராயிருங்க.
ம் ஓகே பங்காளி.
ரொம்ப கத கதன்னு எரிய வேணும்னா அடுப்பு உள்ள விறகெல்லாம் வெளில எடுத்துருங்க.
ம் ம் ஓகே பங்காளி.
அந்த அந்த அனல்லே அடி பிடிக்காத அளவுக்கு அனல்லே இருக்கட்டும். பங்காளி, நவதானிய கூழு கிண்டியாச்சு.
சொல் பங்காளி. கிண்டியாச்சு. ஓகே,
நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம்.
இறக்கி வச்சிருவோம்.
கை கொடுங்க. ஒரு வழியா நவதானிய கூழு செஞ்சு முடிச்சிட்டோம்.
ஒரு வழியா நவதானிய கூழு செஞ்சு முடிச்சுட்டோம்.
பார்த்து அதனால தொண்டை கரகரப்புக்கு இது நல்லது.
ஆ
சரியா? இதை நம்ம வந்து நீங்கள் கொண்டு போய் வீட்டில் கொண்ட உங்கள் குழந்தைய கொடுங்க.
ஓகே. ம்
கொடுத்து பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. சரியா? செரிமான கோளாறு செரிமான கோளாறுலாம் வராது.
சரி. ஆ
நல்லா நல்லா செஞ்சிங்க. நம்ம திரும்ப அடுத்ததை எடுங்க.
ஓகே பங்காளி. நம்ம திம்போம். நம்ம நம்ம சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு கொண்டு கொடுப்போம்.
ஒரு புடி பிடிப்போம். பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எழுதா
அப்படி இப்படி
ஆ அப்படி எப்படி
அப்படி. ஆமாம்,
எப்படி டேஸ்ட்டு?
சூப்பர் பங்காளி டேஸ்ட்டு.
ம் ம் நவதானிய கூழ் நாங்கள் செஞ்சிட்டோம்.
ம் செம்மையாக அடித்து கொளுத்தது.
என்ன பங்காளி?
ஆமாம்,
குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
உடம்பு ரொம்ப நல்லது. மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நாட்டு சக்கரை போடுங்க, அது ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நாட்டு சக்கரை போட்டீங்கன்னா.
அப்படியே முந்திரி பருப்பும் போட்டுருங்க.
முந்திரி பருப்பு, பாதாமு, எது வேணாலும் பாதாமு
ஆமாம், அதுவும் போடணும். ஆமாம், நெய்யும் போட்டுறணும்.
ஆ போட்டு ஆ நல்லாயிருக்கும்.
ம் போட்டு பண்ணுங்க, நல்லா இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் பண்ணி சாப்பிடுங்க.
ஆ ம் ஆ
பெரியவங்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி அது நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும், நல்லா கொடுக்கும்.
செரிமானம் நல்லா கொடுக்கும். இங்கே செஞ்சு பாருங்க.
ம் நம்ம எம்ஆர் குக்கிங் சேனலை சொல்லுங்கள். எம்ஆர் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எம்ஆர் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?